கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. ஐந்து பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை, புதிய நாள் புதிய கால வேளைக்காய் கர்த்தர் நன்றியோடு துதிக்கிறேன், ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை ரெண்டு சாமுவேல் பதினாறாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம். கர்த்தர் என் நிந்தைக்கு பதிலாக எனக்கு நன்மையை சரி கட்டுவார். The Lord will see my distress and repay me with good. கர்த்தருடைய நாம் மகிமைப்படுவதாக. இந்த புதிய நாள் காலவேளையிலே கர்த்தர் உங்களோடு கூட சொல்லுகிற வார்த்தை, உங்களுடைய நிந்தனைகளை கண்ணோக்கி பார்ப்பேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். உங்களுடைய சிறுமையை கண்ணோக்கி பார்ப்பேன், அதற்கு பதிலாக நன்மை சரிக்கட்டு பண்ணுவேன் என்று சொல்லுகிற க தேவனாகிய கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். நம்மை கீர்த்தியும் புகழ்ச்சியுமாய் வைக்கிறவர், நம்முடைய தலையை உயர்த்துகிறவர், நம்மை மேன்மைப்படுத்துகிறவர் நம்மோடு கூட இருக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். இந்த நாளிலுமாக ஒருவேளை நம்மை சிறுமைப்படுத்த நினைக்கிறவர்கள் சிறுமைப்படுத்தப்படுவார்கள், வெட்கப்படுத்த நினைக்கிறவர்கள் வெட்கப்படு வெட்கப்பட்டு போவார்கள். நாம் அவமானப்படுவதற்கோ வெட்கத்திற்குள்ளாக நடந்து செல்வதற்கோ நம்முடைய ஆண்டவர் அனுமதிக்கிற தேவனே அல்ல. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இதனுடைய வீடியோ பகுதியில் ஒரு சிறிய ஸ்டோரியை நான் சொல்லியிருக்கிறேன். முடிந்தால் அதை நீங்கள் கேட்கும்படி அன்போடு கூட கேட்டுக்கொள்கிறோம். நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, உங்களுடைய வாழ்க்கையில் காணப்படுகிற சிறுமைகள், நிந்தைகள், அவமானங்கள், பழிச்சொற்கள், ஏளனங்கள், இதெல்லாவற்றிலேயும் கர்த்தர் உங்களுடைய தலையை உயர்த்துவதற்கு நல்லவராய் இருக்கிறபடினால் கர்த்தரை நன்றியோடு துதித்து ஸ்தோத்தரித்து தேவனுக்கு நன்றி செலுத்துவோம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக ஜெபிப்போம். பரிசுத்தமுள்ள நல்ல தேவனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாள் காலவேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். சிறுமையை கண்ணோக்கி பார்க்கிறவர், உங்களுடைய நிந்தனைகளை கண்ணோக்கி பார்க்கிற ஆண்டவர், ஹல்லேலூயா, நன்மையை சரிக்கட்ட பண்ணுகிறவர், கீர்த்தியும் புகழ்ச்சியுமாக நிலைநிறுத்துகிறவர். உங்களை சிறுமைப்படுத்தி அவமானப்படுத்தி வெட்கத்திற்குட்பட்ட நினைத்தவர்கள் உடைய வாழ்க்கையிலே ஹல்லேலூயா கர்த்தர் நமக்காக யுத்தம் செய்து அவருடைய கண்களுக்கு முன்பதாக நம்முடைய தலையை கீர்த்தியும் புகழ்ச்சியுமாய் நிறுத்துவதற்கு கர்த்தர் நல்லவராக இருக்கிறார். கண்களை மூடி ஜெபிப்போம். பரிசுத்தமுள்ள தேவனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாள் காலவேளையிலே இந்த நாள் ஜெபத்தை என்னோடு இணைந்து செய்கிற தேவ ஜனங்கள் யாராக இருந்தாலும் சரி, ஒவ்வொருத்தரையும் கர்த்தர் தனித்தனியாய் ஆசீர்வதிக்க பிதா, குமாரன், பரிசுத்தாவி நாமத்தில் ஜெபிக்கிறோம். தலையை உயர்த்தும், கீர்த்தியும் புகழ்ச்சியுமாய் நிறுத்தும், காத்துக்கொள்ளும், வழி நடத்தி ஆசீர்வதியும், நன்மையும் கிருபை தொடரட்டும். ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென்.